மச்சான், இந்த மீன் பாரேன்.
ம் ஐயோ, சிரிப்பே வரல.
மச்சான், எனக்கு ஒரு யோசனை.
என்னடா?
சரக்கு அடிச்சி ரொம்ப நாள் ஆகுது, இன்னைக்கு சரக்கு அடிக்கலாமா?
சூப்பர் மச்சான், அதே ஐடியால தான் நானும் இருந்தேன்.
ஏ ஓகே.
சரி, நீங்கள் சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக இருங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் ஏய் இரு, ஏன் போறேன்னு சொல்ற? எப்பவுமே சரக்கு அடிக்கும் போது கூட சைடு சாப்பிட்டு ஜாலியாக தானே இருப்ப, அதே மாதிரி இரு மச்சான்.
ஏய், இருப்பேன்னு சொல்லு, ஜாலியெல்லாம் இருப்பேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் குடிச்சிட்டு மூணு பேர் சேர்ந்து என்ன கலாய்ப்பீங்க, அதை நான் வாங்கி கட்டிக்கணுமா? கிளம்புங்கடா.
மச்சான் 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 மச்சான், ஏய் இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்கவே நடக்காதடா. ஏய் எவனாவது ஒருத்தன் டிக்டாக்ல மச்சான் நான் கலாய்ச்சிங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்.
ஓகே மச்சான், கலாய்க்கவே மாட்டோம்.
புரியுதா மச்சான்? நான் கேரண்டி.
நம்பலாமா?
ம்
ம் ஏய்
டேய் டேய் உரசாம குட்றா.
சைடிஸ் கொஞ்சம்.
மச்சான், இதில் எக்ஸ்பிரி டேட் என்ன ஆகுதுன்னு பார்த்து சொல்லு மச்சான், கெத்து போன மாதிரி இருக்குது.
டேய், இதுக்கு தானே நான் அப்பயே இருக்க மாட்டேன்னு சொன்னேன்.
இல்லை மச்சான், கெட்டு போனதை குடிச்சா வயிறு கெட்டுரும். ஒரு தடவை குச்சி பாரு என்ன.
டேய் டேய் தூ போடா.
மச்சான், நீ ஏன் சிங்கிளாவே இருக்கு தெரியுமா? இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கு தண்ணி தம் அடிக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ தான் அடிக்கிறதே இல்லையா, உன்னை எப்படி பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்?
டேய் மச்சான் பாடுறா, எல்லாரும் என்ன கலாய்க்கிறானுங்கடா, இதுக்கு தானே நான் இருக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ஏய் ஏய் ஆமாடா, எல்லாருமே மச்சானை கலாய்க்கிறீங்க.
வந்துட்டான்டா என் மச்சான் வந்துட்டான்டா.
கழுத்தை காட்டு, வெளியே போடா.
என்னடா அவங்கள அனுப்புன்னு பார்த்தா என்ன கழுத்து பிடிச்சி வெளியே அனுப்புற?
நான் போதில் இருக்கிறேன்னா நீ போதில் இருக்கிறியா?
நீதான்.
அப்போ நீ தெளிவு தானே இருக்கிற.
ஆ
அப்போ நான் என்ன சொன்னேன்னு யோசிச்சு பாறேன்.
ம்
ஏய் எவனாவது ஒருத்தன் டிக்டாக்ல மச்சானை கலாய்ச்சிங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். சொன்னனா? எவனாவது ஒருத்தன் உன்னை கலாய்ச்சனா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன்னு சொன்னனா? யாரு கழுத்த? ஊ கழுத்து தான். தள்ள முடியல, நீயே இது வெளியே போ. போடா வெளியே, போடா வெளியே, போடா போடா வெளியே.
அடா பாவிங்களா பாவிங்களா,
போ
சைடிஸ் ஃபஸ்ட்டு போடா.
நான் போறேன்டா, நான்
வெளியே போ
டேய் சைடிஸை ஃபஸ்ட்டு போடா.
போறேன்டா, கோமா போறேன்டா,
டேய்
சைடிஸ்
போங்கடா.
டேய் மச்சான், டேய் டேய்
குடுறா புறம்போக்கு.
டேய் இருங்கடா, டேய் இருங்கடா, இருடா இருடா, வலிக்குதுடா.
சாவு ஏன்டா நாயை பண்ணுவே அப்படி?
ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
டேய் நேற்று என்னடா பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணியா?
ஸ்டாலின் யோயோ போடுறா. ஸ்டாலின் எப்படி மச்சான், எப்படி போடு? ஆ அப்படிதான்.
ஆ ஆ ஆ ஏய் ஏய் என்னடா என்னடா ஆ ஆ ஆ ஸ்னேக் க்ரோப்ரா.
இது இங்க இங்க, ஆ இங்கே தான்.
ஏன்டா நேற்று குஸ்தி டான்ஸ் ஆடினதை இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டிருக்க,
சாரி மச்சான். மச்சான் அது செம்ம காமெடி தெரியுமா, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, அதான் எடுத்து போட்டு விட்டேன்.
மச்சான், இன்ஸ்டால லைவ் மட்டும் போடல, நாய் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான் அதை.
ஏய் மச்சான், ஆமாம் மச்சான், என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் போடுறேன், அவனுக்கு என்ன மச்சான்?
வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானா? டேய் உன் நம்பர் எங்கள் அம்மாவோட இருக்குதுடா. அந்த ஸ்டேட்டஸ் எங்கள் அம்மா பார்த்தா என்னடா வருது?
ஐயோ மச்சான், மீம் பேஜ்ல நம்ம டான்ஸ் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குடா.
கரெக்ட் மச்சான். ஏய் சூப்பர் மச்சான், வயலேட்டிங்களா? கங்க்ராட்ஸ்டா, கங்க்ராட்ஸ்.
மச்சான் மச்சான் மச்சான், இவன் போட்ட ஸ்டேட்டஸே ஆள் பார்த்துருக்காடா, பிரேக் அப்னு மெசேஜ் அனுப்பியிருக்காடா.
ஐயோ
ஏ ஒரு நிமிஷம் இரு. ஆமாம், உன் ஆள்கிட்ட எப்படி இவன் நம்பர் போச்சு?
டேய், அவன் ஆள் நம்பர் என்கிட்ட இருக்குடா, முதல்ல இவன் அடிக்கடா.
ஆ மச்சான், இவன் அடிக்கலாம்டா.
இருங்கடா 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 இருடா, டேய்.
மச்சான், நீ ஏன் குடிக்கவே மாட்ற?
பிரெயின் நர்வ்ஸ் டேமேஜ் ஆகும் மச்சான், அதான்.
மச்சான், நீ ஏன் குடிக்கவே மாட்ற?
ம் இவனும் அதே கேள்வி கேட்குறானே மச்சான். லிவர் அஃபெக்ட் ஆகும்டா, லிவர். ம்
மச்சான், நீ ஏன் குடிக்கவே மாட்ற?
எப்போ பாரு இதே கேள்வி கேட்டுன்னு. போ உள்ள போய் குடி, போ போ உள்ள போய் குடி போ.
மச்சான் லைட்டாக குடி, சூப்பராக இருக்கும்.
வேணாடா, வேணாம்.
வாணா
மச்சான், அட்லீஸ்ட் இந்த பீர் நாச்சு குடியேன்.
டேய் என்னை விட்றா, போய் குட்றா.
வேணாமா?
மச்சான் ப்ளீஸ் சார்.
வேணாம், ஃப்ரூட் மிக்சர் போதும், போ.
ஓகே
மச்சான், அட்லீஸ்ட் மோந்தாவது பாடுறா.
டே டே வேணாடா மச்சான். இல்லடா வேணாடா, சொன்னா கேளு, போ.
மச்சான், ஒரு ஹெல்ப்புடா. சைடிஷ் தீந்துச்சு, போய் வாங்கின்னு வரியா?
முடியாது, நீயே போய் வாங்கிக்கோ.
டேய், நான் போனால் போலீஸ் பிடிப்பான்டா. நீ போ மச்சான், ப்ளீஸ்ரா.
மச்சான், நான் வண்டி ஓட்டுன்னு போனால் கூட போலீஸ் பிடிக்கும்.
ஆ ஆ
நீ என்ன பண்ணுற, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னை வீட்டில் விட்டுறியா?
மச்சான், அவனை முதல்ல வீட்டில் விட்டு அதுக்கப்புறம் என்னைய வீட்டில் விட்டுறேன்.
ஏய், ஃபஸ்ட்டு நான் தானே கேட்டேன், என்னை விட்டு அப்புறம் இவனுங்களை விடு.
ஏய் மச்சான், என்னை விட்டு
ஆ நோ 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 நான்
மச்சான் ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா.
அதுக்கப்புறம் சைட் டிஷ் வாங்க போ மச்சான். ஏய் மச்சான் மச்சான்
மச்சான் என்ன விட்டுரு மச்சான்.
ஆ ப்ளீஸ் ப்ளீஸ்
மச்சான், நான் ஃபஸ்ட்டு,
மச்சான் மச்சான் மச்சான்
ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா. ஆ.
ஒரு
அதுக்கப்புறம் என்னை விட்டு நீ எங்கே
நான்
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
வேணாலும் மச்சான்.
ஓகே.
நிமிஷம்.